எங்கெல்லாம் யாகம் நடக்கிறதோ அந்த இடத்துல கண்டிப்பா கலசம் அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. கலசம் அப்படின்றது ரெண்டா பிரிச்சோம்னா என்னவா வரும்? கலை பிளஸ் ஹம். கலை அப்படின்னால் உயிர் சக்தின்னு அர்த்தம். உயிருக்கு இன்னொரு பேரு கலை. ஒரு மனிதன் உருவாகும் பொழுது ஆணிடமிருந்து விந்து என்ற சக்தி, பெண்ணிடமிருந்து நாதம் என்ற சக்தி. இந்த நாதம் விந்து இது ரெண்டும் சேரும் பொழுது உருவாகிறது தான் என்ன? கலை என்ற உயிர். ஆக உயிருக்கு இன்னொரு பேரு கலை. அந்த உயிர் சக்தியை தனக்குள்ளே அடக்கி இருப்பதால், தனக்குள்ளே சேமித்து வைத்திருப்பதால் அதுக்கு கலசம்னு பேர். மந்திரம் படிக்கும் பொழுது அந்த மந்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை உள்வாங்கி தனக்குள்ள வச்சுக்கிறது தான் கலசம். யாரால மந்திரம் படிக்க முடியும்? உயிர் இல்லாதவங்கனால மந்திரம் படிக்க முடியுமா? முடியாது. உயிர் இருக்கிறவங்களால தான் மந்திரம் படிக்க முடியும். அந்த உயிருக்கு இன்னொரு பேரு ஆத்மா. அந்த ஆத்மாவிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை, உயிரிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை, மந்திரத்திலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை கிரகிச்சு தனக்குள்ளே வச்சுக்கிறது தான் கலசம். இப்ப கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கும்பாபிஷேகம் என்ற இந்த நிகழ்வே எப்ப பூர்ணமாகும் அப்படின்னால், அந்த யாகசாலையில 3 நாளோ அல்லது 4 நாளோ யாகத்தை செஞ்சு அந்த கலச தீர்த்தத்தை கொண்டு போயிட்டு இந்த சுவாமி விக்கிரகத்துக்கு மேல அபிஷேகம் பண்ணும்போது தான், கோபுர கலசத்துக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது தான் அந்த கும்பாபிஷேகம் என்றது பூரணமாகும் அல்லது நிறைவாகும். அது வரைக்கும் அது உடம்பு. கோவிலுக்குள்ள இருக்கிற விக்கிரகம் இந்த கும்பாபிஷேகம் நடக்காத வரைக்கும் அது ஒரு உடம்பு மாதிரி. இந்த கலச தண்ணி அங்க அபிஷேகம் பண்ணும் பொழுது, இந்த தீர்த்தத்தை அங்க அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த உடம்புக்கு என்ன கிடைக்கிறது? உயிர் கிடைக்கிறது. இப்ப நிறைய இடத்துல விக்கிரகங்கள் இருக்கு. வீட்டுக்கு வெளியே அழகுக்கு கூட விக்கிரகங்களை வச்சிருக்கோம். ஆனா எல்லாத்தையும் ஆராதனை பண்றது இல்லை, வணங்குறது இல்லை. அந்த உயிர் சக்தி எப்போ சேர்க்கிறோமோ அப்பதான் அதை தெய்வம் என்று பூர்ணமா ஏத்துக்கிறோம். அந்த உயிர் சக்தி எப்போ அங்க சேரும் என்னும் பொழுது, அந்த கலச தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய மந்திர சைத்தன்யம், அந்த மந்திர சக்தி அந்த இடத்துல போய் இறங்கும் பொழுது அப்பதான் அந்த விக்கிரகத்துக்கு உயிரானது வரும். அதனால தான் எல்லா பூஜைகள்லேயும் இந்த கலசத்தை வைக்கிறது. கலசம் அந்த வார்த்தை உயிர் சக்தியை உள்ளடக்கியது, மந்திர சக்தியை உள்ளடக்கியது, தெய்வத்தின் சைத்தன்யத்தை உள்ளடக்கியது.